வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 25ஆம் பாடல். மெய்யே என் வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. வெவ்வினை வினை வாழ்வு அகல, வினை வாழ்விலிருந்து விடுபட. மெய்யே என, இங்கு மெய் என்பது உண்மை, சதமான உண்மை வாழ்வு, சதமான நிலையான வாழ்வு. வாழ்வு எங்கே நிலையானது? வாழ்க்கை என்பது நேரான சீரான நேர்கோடு அல்ல, ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது, ஃப்ளக்சுவேஷன்ஸ். சர்க்கல்கள் நேர்படும் போது நிலை குலையச் செய்வது. மிக முக்கியமான பாடல், அறிவுரை அருளும் பாடல், அனைவரும் வேண்டுவது. மெய்யே என வெவ்வினை உண்மையான வாழ்வென்று கொடிய வினைக்கு ஈடான வாழ்வை உகந்து இந்த வாழ்வில் களித்து மகிழ்ந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. அருணகிரியார் கேட்கிறார், நெஜோன்னு நினச்சி நான் வினைக்குள் சிக்கிவிட்டேன் ஐயோ என்று அலறுகிறார். பொன்மானைக் கண்டு மயங்கிய சீதை ராமனிடம் சென்று பற்றித் தருக என்ப. மாணிக்க மயத்து ஒரு மான் உளதால் காணத்தகும் என்றனள் கை தொழுவாள். ராமர் சொல்றார் பார்க்கலான்னு. புனையிழை காட்டு அது என்று போயினன். பொறாத சிந்தை கனைகழல் தம்பி பின்பு சென்றனன். கடக்க ஒண்ணா வினை என வந்து நின்ற மான். கம்பர் சொல்றாரு, வினை என வந்து நின்ற மான் எதிர் விழித்தது அன்றே. அந்த மான் தான் வினையா போச்சு. அன்னைக்கு அதுதான் முன்னாடி வந்து நின்னுது. ராமர் தேடி போனார், ராமரை தேடி லக்ஷ்மணன் போனார், அப்புறம் சீதையே காணாமல் போயிட்டார். கம்பராமாயணம் அரண்ய காண்டம். மெய்யே என வெவ்வினை வாழ்வை, ஐயோ இந்த வினைகளுக்கெல்லாம் காரணம் அந்த மான். மெய் என்று நம்பியதால்.
ஆக பரிசீலனை செய்யுங்கள், நன்கு பரிசீலனை செய்யுங்கள். ஆண் பெண் இருபாலருக்கும் வேண்டுகோள், அறிவுரை கூறுகிறார் அருணகிரியார். நன்கு பரிசீலனை செய்யுங்கள். பெற்றவர்களுக்கு தெரியாமல் வெளியே செல்வது, ஓடி போவது, பின்பு நற்றாற்றில் விட்டு செல்வது. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ. பரிசீலியுங்கள். பொற்கொல்லன் சூழ்ச்சியால் கோவலன் உயிர் நீத்தான். அப்புறம் என்னாச்சு? கண்ணகி வந்தாள், தேராமன்னா செப்போதுடையன் என்றாள். பாண்டியன் மன்னர் கூற்று. பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள். போச்சா? வெண்கற்ற குடை சாஞ்சு போச்சா? செங்கோல் வளைஞ்சு போச்சா? எதால? பொற்கொல்லன் சொன்ன பொய்ய மெய்யே என்று நம்பியது. சிலப்பதிகாரம் வழக்குரைத்த காதை. இந்த இதிகாசம் இப்படியான நூல்களை நமக்கு கொடுத்தது எல்லாம் நமக்கு அறிவுரை தரவே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ என்று உகந்து களித்து மகிழ்ந்து கொடிய வினைகளை உற்ற இந்த வாழ்க்கை சதமல்ல பொய்யானது என்று உணரும்போது அடியேன் வாழ்வில் அலைச்சல் உரல் நீதியா என்று முருகனிடம் சென்று கேட்கிறார் அருணகிரியார். அவருக்கு தெரிந்ததெல்லாம் முருகனை தவிர வேறு ஏது? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. செய்யோய் அப்படிங்கிற செய்யோய்னா செந்நிறத்தவன், செம்மையானவன். செம்மையானவன் என்றால் நற்பண்புகள் நிறைந்தவன், செம்மையானவன். கையோ உன் கை திருக்கரங்கள், வள்ளல் நீ அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல், வள்ளல் தன்மையால் உன் கரம் சிவந்தது. அயிலோ வேல், உன் திருக்கரத்தில் இருக்கும் வேல் வேற்படை பகைவனை கிழித்தது, அதனால் சிவந்தது. கழலோ பக்தர்களுக்கு திருவருள் கொடுத்து சிவந்தது. முழுதும் செய்யோய், மொத்தமா நீ செந்நிறத்தவன்.
பவளமேனி கொண்ட நீ சிவனின் மைந்தன் சிவகுமாரன், மயிலேறிய சேவகனே, மயிலேறும் மாவீரனே, செவ்வடி வேலோனே, மயிலேறும் மாவீரனே, உன்னுள் அமையப் பெற்றிருக்கும் செம்மை நிற பண்புகளை அடியவர்களுக்கு அளித்தல் முறையே என்கிறார் அருணகிரிநாதர். Thank you.